Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. சகோதரிகள் யாரும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இது வீக்கெண்டு வீணா போகும் நமது சகோதரர்களுக்கானது. அதனால சகோதரர்கள் அனைவரும் உட்கார்ந்து பாருங்க, சகோதரிகள் யாரும் பார்க்காதீங்க. ஓகே டன்னு. முதல் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அந்த விஷயத்தை பேசுவதனால் நீ என்ன பதினோரு மணி டாக்டரா அப்படின்னு யாரும் கேட்டுறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி பொதுவாக அதிகமாக பொதுவாக அதிகமாக எல்லாம் ஒன்று தானே, ஆ பொதுவாக யாரும் பேசுறது இல்லை. ஆனால் இது பேசப்பட வேண்டிய விஷயமானா பேசப்பட வேண்டிய விஷயம் தான். விஷயத்துக்கு வாடா அப்படின்னு டக்குன்னு இப்போ போட்டுருவீங்க. விஷயம் என்னென்ன அப்படின்னா, மேஸ்டர்பேஷன், கைப்பழக்கம், இந்த விஷயத்தை பற்றி தான் நாம வந்து பேச போகிறோம். இப்போ இடைக்கட்டமாக ரெண்டு மூணு வீடியோஸில் நிறைய சகோதரர்கள் வந்து அண்ணா இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்கன்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதை பற்றி எனக்கு தோணுன விஷயத்தை நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். சரியானதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதாக எடுத்துக்கோங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்கப்பா. சரி ஓகே, படிக்காதவன் இல்லை தெரியாதவன் தான் எதையா சொல்லுவான்னு பார்த்துட்டு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொன்றா தான் சொல்கிறாங்க. எல்லா டாக்டரும் ஒரு டாக்டர் என்ன சொன்னாருன்னா, அடிச்சு பறக்க விடுங்கடா புற்றுநோய் கூட காணாமல் போயிருன்றாரு. இன்னொரு டாக்டர் என்ன சொல்றா, அடிச்சு தள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் லெவலாக கூட்டும் அப்படின்றாரு. இன்னொரு டாக்டர் என்ன செய்யாரு, இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அழிஞ்சு போய் செத்து சுண்ணாம்பாய் மட்ட மல்லாக்க கிடப்படா அப்படின்றாரு. இப்படி ஒவ்வொரு டாக்டர்ஸே ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அப்ப இதுக்கு நாம என்னதான் வழி அப்படின்னு பார்த்தா, விஷயம் என்னன்னா கண்ணுகளா, இதெல்லாம் வந்து இயற்கையான விஷயம்தான். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இது வந்து பண்ற ஒரு எவனா ஒரு பர்சன்டேஜ் அதுல வந்து வித்தியாசமா இருப்பான். அவனுக்கு வந்து நூறு நேரம் அடிச்சாலும் அது ஒரு கில்ட்டாவே ஃபீல் ஆகாது. ஆனா அடிச்சிட்டாலே பசங்க எல்லாருக்கும் எப்படி ஃபீல் ஆகுது? அடிக்கும்போது சூப்பரா ஃபீல் ஆகுது, அடிச்சு அடிச்சு முடிச்ச அப்புறம் என்ன ஃபீல் ஆகுது? ஐயோயோ பெரும் குற்றத்தை இழைத்து விட்டாயே, எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டாய், குழந்தைகள் அனைத்தையும் கொன்று விட்டாயே அப்படின்னு மிகப்பெரிய அளவுல நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு போற மாதிரி ஆகுறோம். கண்டிப்பா உண்மைதானா? மேக்சிமம் பசங்களுக்கு அப்படிதான் ஆகுது. அதனாலதான் இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறான். இப்போ டெய்லி சாப்பிட்றோம், உடம்புக்கு எனர்ஜி கிடைக்குது, நல்லா இருக்கும், இயற்கையான விஷயம்தான். அதே மாதிரி இதுவும் ஒரு இயற்கையான விஷயம்தான். ஆனா இதை பண்ணா மட்டும் ஏன் மனசு அவ்வளோ பத பதைக்குது? அப்ப அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. உடலுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லதை உடையும் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சைக்காலஜிக்கலான ப்ராப்ளம் தான். அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, காலங்காலமா நமக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்கள் இதை பத்தின ஒரு குழப்பம் இருக்குது தான். இன்னொன்று டொபமைன்ங்கிற விஷயம், நம்ம ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது, எந்த சந்தோஷமானாலும் சரிதான், அதை அனுபவிக்கும் போது டொபமைன்ங்கிறது சல்லுன்னு மேலே ஏறும்.
அது சல்லுன்னு மாதிரி டபார்னு கீழே விழும்போது ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு தான் போகும். இப்போ செரோட்டனின் இதாகி டொபமைன் சல்லுன்னு ஏறும். நம்ம மாஸ்டர்பேஷன் பண்ணும்போதுலாம் அதான் நடக்குது. எந்த ஒரு செக்ஸுவல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அதான் நடக்குது. அது முடிஞ்சிச்சு அப்படின்னா சட்டுன்னு கீழே இறங்கின உடனே ஒரு டிப்ரெஷன் லெவலுக்கு போகிறோம். அந்த ஹார்மோனல் மேலே போயிட்டு கீழே வர்றதுனால தான் உருவாகிறது தான் அந்த ஒரு ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு ஐயோ இனி இதை தொடவே கூடாதடா, வெட்டி தூர இறஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் தோணதுக்கு காரணம் அதுதான். உலகத்துல அந்த முதல்ல சொன்ன மாதிரி தான் உலகத்துல எல்லாமே இயற்கை தான் கண்ணுங்களா. இப்போ லாஸ்டா டாக்டர் சாலினி மேடம் கூட இந்த லெஸ்பியன்ஸ் ஹோமோ அவங்கள பத்தி ஒரு வீடியோல பேசியிருந்தாங்க. இது இயற்கையானது அப்படின்னு. கரெக்ட், இயற்கையானது. நம்ம குறை சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னா இல்லை. நானும் அதை வந்து குறை சொல்ல போறது இல்லை. இயற்கையானதானா சரி, இயற்கையானது தான். ஆனா மனிதன்கிறவன் வந்து ஒரு வந்து ஒரு கிரியேச்சர் தான். உலகத்துல எல்லா உயிரினங்கள் இப்போ உருவாக இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களை மாதிரியும் மருக மனிதனும் ஒரு கிரியேச்சர் தான். நம்மளுடைய நம்ம நம்மளை தகவச்சு தகவமைச்சுக்கிட்டது மாதிரி மற்ற உயிரினங்கள் தன்னை அந்த அளவுக்கு தகவமைச்சுக்கிட்டனா இல்லை. இன்னைக்கும் புலி புலியா நாலு காலில் தான் நடந்துட்டு இருக்குது. எல்லா மிருகங்களும் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. எல்லா உயிரினங்களும் அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனா மனிதன் மட்டும்தான் தன்னை அதிகப்படியான அளவுக்கு தகவமைச்சுக்கிட்டான். குரங்கு மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போனான், அடுத்த லெவலுக்கு போனான், ட்ரெஸ்ஸே போடாமல் திரிஞ்சிட்டு இருந்தான், ட்ரெஸ்ஸு போட்டான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா சிந்திக்க ஆரம்பிச்சான். ஆரம்பிக்கும் போது அவன் முழு மனிதனா, என்னைய பொறுத்தவரை நான் சொல்றேன், இது பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சே எடுத்துக்கோங்க, நம்ம யாரையும் குறை சொல்ல போறது இல்லை. உலகத்துல அவங்க அவங்களுக்குன்னு சுய இது இருக்குது, அதை அவங்கவுங்க பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அதை எதுவுமே குறை சொல்ல போறது இல்லை. நான் நான் முதல்ல அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்தேன், நானுமே குறை சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இனி அது நம்ம குறை சொல்ல போறோம். சுதந்திரம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமானது, அவன் அதை அமைச்சுக்கணும், அது அவன் விருப்பம். தவறுகள் மட்டும் செய்யக்கூடாது. ஓகே, மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும். இந்த விஷயத்துக்கு வந்துடும். Okay, done. அப்போ மனிதன்கிற மாதிரி அவன் ஒரு உருவமைப்பா உருவா உருவமா மாறி நிக்கிறான்ல, அது எதனால உருவாச்சுன்னு நினைக்கிறீங்க? என்னைய பொறுத்தவரை நான் எப்படி நினைக்கிறேன்னா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு அவன் அவனுக்குள்ள வச்சுக்கிட்ட கட்டுப்பாடு தான் நினைக்கிறேன். கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல். அந்த கண்ட்ரோல்ல தான் அவன் மற்ற கிரியேச்சர்ல இருந்து வேறுபட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா? இல்லடா, கரெக்டு தானா? எல்லா மிருகங்களும் இஷ்டத்துக்கு இருக்குது. ஓகே, இந்த ஒரு தாயா ஒரு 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 நாய் வந்து குட்டி போடுதுன்னா, குட்டி போட்டு அந்த குழந்தை வளர்ந்த உடனே அந்த தாயையே வந்து இது பண்ணுது. ஓகே, எல் மேக்சிமம் நிறைய மிருகங்கள் அப்படி இருக்குது. அப்புறம் மிருகங்கள் யாரை வேணாலும் அடிச்சு சாப்பிடுது, கொன்று சாப்பிடுது, எங்க வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்குது, எல்லாமே எங்க வேணாலும் பாத்ரூம் போகுது, எல்லாமே பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா மனிதன் மட்டும் இந்த மாதிரி இப்படி இருந்தவன் தான் வச்சுக்கோங்க. இப்படி இருந்தவன் தான் மனிதன், இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இப்படி இருந்தவன் தான் மனிதன். ஒரு கிரியேச்சர், இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற கிரியேச்சர்ஸ் மாதிரி இருந்தவன் தான் மனிதன். அதுல இருந்து அவன் தனக்குள்ள உருவாக்கிக்கிட்ட கண்ட்ரோல் தான் அவனை ஒரு மனிதனா மாற்றி வச்சிருக்கு. இப்போ நாம நமக்கு இருக்கிற சுதந்திரம் அப்படிங்கிற உணர்வால மறுபடியும் யாரு வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நம்ம மாறினா நாம மறுபடியும் மனிதனை முன்னேற்றம்ங்கிற லெவலுக்கு கொண்டு போறோமா, இல்ல கீழே கொண்டு போகிறோமா? இதை மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணும். ஓகே, அப்போது நமக்குள்ள நாம வச்சிருக்க கண்ட்ரோல் நம்மளை மனிதனாக வச்சுருக்கோம். நம்ம கண்ட்ரோலை மீறி தவறாக போகும்போது அது நம்மளை நாம் இவ்வளோ நாள் கொண்டு வந்து அந்த கண்ட்ரோலை மாறி போகும்போது அது நமக்கு மறுபடியும் நம்மளை ஒரு மிருக லெவலுக்கு கொண்டு போகுதுன்னு என்னுடைய திங்கிங். ஓகேவா? அப்படிதான் இந்த மேஸ்டிபியூஷன் கண்ணுங்களா. மேஸ்டிபியூஷனுங்கிறது நம்ம நினச்ச நேரம் நினச்சதை பண்ணுற பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த that same psychological problem உனக்கு வந்து உருவா, அதனால பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் பசங்களுக்கு நமக்கு அது ஒரு பெரிய பாவமாக தோணுதா இல்லையா? தோணுது. கஷ்டமாக தோணுதா இல்லையா? ஒரு மாதிரி டல் ஆகுறியா இல்லையா? உடம்பு லெவல்லையும் ஆகிற, மன லெவல்லையும் ஆகிற. அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணால் நமக்கு நல்லது. ஓகே, இது இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, கண்ட்ரோல் பண்ணது மூலமாக நான் நிறைய அடைஞ்சிருக்கிறேன், என் கோல்ஸை நான் அடைஞ்சிருக்கிறேன், எனக்கு மைண்டு ஃபோக்கஸ் ஆகுது, இதான் சொல்லியிருக்காங்க. இன்க்ளூடிங் நானுமே அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? நான் ஒன்றும் சுத்த பிரம்மச்சரியத்தில் இருந்தவனா, நானும் உங்களை மாதிரி ஆள் தானே. ஓகே, நம்மளும் சாதாரண மனிதன் தானே, நம்மளும் எல்லா வேலையும் வேண்டாத வேலையும் பார்த்துருப்போம். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணும்போது பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்குதா அப்படின்னு நான் சொன்னோம்ல, காலையில் எந்திக்கும் போது நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கிறதா நம்ம ஃபீல் பண்ணுறோம். அந்த நேரத்தில் நம்ம சிந்தனைகள் நல்லா இருக்குது, புதிய சிந்தனைகள் உருவாகுது, புதிய செயல்பாடுகள் உருவாகுது. அதே மாதிரி தான் இதை கண்ட்ரோல் பண்ணும்போதும் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் உருவாகுது, நம்ம உடம்பு நல்லா இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபீல் பண்ணுறோம். இது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம மனசில் உள்ள ஒரு ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கலாம். எதுனாலும் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு நல்லது நடக்குதா அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் காலையில் எந்திக்கிறது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குதோ அதே மாதிரி இதை கண்ட்ரோல் பண்ணது நமக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குது. அட் the same time கண்ட்ரோல்னா பல வருஷம் கண்ட்ரோல் பண்ணி நான் பிரம்மச்சரியானா மாறுவேங்கிறது இல்லை. இயற்கையில் மனித ஜீவிகளான நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க எல்லாத்தையும் நாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு என்ன இருக்குது, உரிமை இருக்குது. அதை அனுபவிக்கணுமான்னா கண்டிப்பாக அனுபவிக்கணும். ஆனால் ஒரு கண்ட்ரோலோட. அந்த கண்ட்ரோலுங்கிறது நீ எப்படி வைக்க போறங்கிறது இருக்கு. உடனே இங்க நான் சொல்லுவான், காலையில ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், அவ்வளவுதான் அவ்வளவுதான். எவ்வளவு கண்ட்ரோல், இடையில ப ஆறு ஏழு மணி நேரம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், அதே பெரிய விஷயம் அப்படின்னு. அது உங்க விருப்பம். ஓகேவா? ஒரு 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 வாரம் கண்ட்ரோல் பண்றதே உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் தான். ஒரு வாரம் கண்ட்ரோல் பண்றதே நமக்கு வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டையும் ஒரு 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 பூஸ்டப்பையும் கொடுக்குதான்னா கொடுக்குது. ஒரு ஒரு மாதம் கண்ட்ரோல் பண்ணும்போது அது இன்னும் நல்லா இருக்கும். அப்போது செக்ஸுவலில் நம்ம மைண்டை அதிகமாக செலுத்தாமல் நம்ம மைண்டு மடைமாற்று. செக்ஸுங்கிறது எப்போவுமே ஒரு ஒரு ஆற்றல், அது ஒரு அதிகப்படியான ஆற்றல் நம்ம உடம்புல உள்ளது. அதை அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, மடைமாற்று பண்ணணும். அந்த சக்தியை, அந்த திங்கிங்கை வேற திங்கிங் நல்ல விஷயங்களுக்கு நம்ம மடைமாற்று. படிக்கணும்னா படிப்பு, வேலை சம்பந்தமான விஷயம்னா அதை நோக்கி ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஒன்று. இன்னொன்று, கான்சன்ட்ரேஷன் விஷயத்துல நிறைய பேர் இதை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, வேலை வெட்டி நம்ம இல்லாமல் சும்மா இருக்கும்போது தான் இந்த எண்ணம் தோணும். வீட்டில் சும்மா கிடந்து செல்லை நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றுமே சொல்லாண்டா. இப்போ இன்ஸ்டாகிராம் யூடியூப் எடுத்தால் ராத்திரி நேரத்து பூஜையில் அப்படி தான் வருது. அதை டிசைன் டிசைனாக போடுறாங்க. அப்போ நமக்கு மைண்டு எங்கேயாவது போகத்தான் செய்யும், அந்த எண்ணங்களுக்கு போகத்தான் செய்யும். உடம்புல நல்ல ஊட்டமும் இருக்கும்போது அந்த எண்ணம் தான் ஓடும். அப்போ நம்ம நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டு இருக்கோம்னா இந்த இது இல்லை. இப்போ கணக்கை இப்படி கூட எடுக்கலாம். ஒன்று, நீ உன்னையே பிஸியாக வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னா இந்த மேஸ்டிர்பேஷன் விஷயத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் அவசியமே இல்லை. எப்போவாவது ஒருக்கா தான் நம்ம பண்ணுவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. உன்னை நீ பிஸியாகவே வச்சிருக்கிற, வேலைகளை பற்றி சிந்திக்கிற, உன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கிற, அதை பற்றியே ஆ ஓகே ஓகே இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னா நாம மேஸ்டிர்பேஷனுங்கிறது எப்போவாச்சும் ஒருக்கா தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவும் பண்ணுறோம்னா தெரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ நம்ம எதுவும் பண்ணாமல் வெட்டியாக இருக்கிறோம். இன்னும் நாம நம்மளை பிஸியாக ஆக்கிக்கணும், இன்னும் நம்ம நம்ம முன்னேற்றத்தை அதிகப்படுத்த பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், இந்த விஷயம்லாம் யாருக்கு பயன்படும்? ஏன்னா இது எல்லாருக்கும் பயன்பட போகிறதில்ல. இது நான் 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 சொல்கிற விஷயம், இதை கண்ட்ரோல் பண்ணால் உனக்கு அப்படி கான்சன்ட்ரேஷன் ஆகும், உனக்கு இதாகும், உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், இதெல்லாம் சொல்கிறது வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆகணும்னு நினைக்கிறவனுக்கு. எப்படியா நம்ம வந்து முன்னேறணும், இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம இந்த லெவல்லே கிடக்கிறோமே, இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு தகிக்காத ஆசையில துடிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு ஓகே இது செட் ஆகும். மற்றபடி வாழ்க்கையை நம்ம என்ன போகிற இதுதான் இருக்கிறது நமக்கு போதும், ஆ நல்லா தானே இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறவங்களுக்கு இது தேவையில்லை. ஓகே, அவங்க இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. கவலைப்பட வேண்டியது யாருன்னா, வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா, நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அப்போ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும். ஒன்று, அதிக நேரம் தூங்குறது, காலையில் எழுந்திரிச்சா நமக்கு டைம் கிடைக்குது. இன்னும் இந்த விஷயங்கள்ல அதிக கான்சன்ட்ரேஷனை கொடுக்கறத விட்டுட்டு வேற விஷயங்களை கான்சன்ட்ரேஷனை கொடுக்குது, அவ்வளோதான். வாழ்க்கையில எல்லாமே செட்டில் ஆகி இருக்கிறவன் வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சுட்டு, என்ன அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுட்டு. ஏன்னா என்னுடைய கான்செப்ட் இதுதான். நம்ம ரொம்ப கோவமோ டென்ஷனோ இதை பற்றி திங்கிங்கோ அதை பற்றி திங்கிங்கோ ஆகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா, லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு, சீக்கிரம் செத்து போயிடுவோம். உண்மை தானே? யாருமே அதை வந்து மறுக்கவே முடியாது. இன்னொன்று, யார் மேலேயாவது கோவம் வருது, அவனை வெஞ்சன்ஸ் வச்சு இவனை கொன்னுடணும்டான்னு தோணா கூட மனசுல நினைக்கிறது இதுதான். ஏன் நானே கொல்லாட்டாலும் அவன் எப்படினாலும் செத்து போயிடுவான். அவன் சாவமா சாவாம இருக்க போறானா? யாராவது சாவாம இருக்க போறோமா அந்த உலகத்துல? எல்லாரும் செத்து போயிடுவான். அப்ப இருக்கிற காலத்துல நாம இந்த லைஃப்பை வந்து அனுபவிக்கணும். இங்க நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யறோம். இதுதான். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல எல்லா லைஃப்ல எல்லாமே இருக்குது. அவனுக்கு காசு இருக்குது, பணம் இருக்குது, நினைக்கிறதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய லெவல்ல இருக்குதுன்னா அவன் எதை பத்தி கவலைப்படணும்? அவன் பாட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு ஜாலியா, தப்பர் தவறு அடுத்தவனுக்கு கெடுதல் மட்டும் பண்ணக்கூடாது. அவன் அனுபவிக்கணும்னு நினைக்கிறத அனுபவிச்சு போயிட்டே இருக்கலாம்.
வாழ்க்கையில அனுபவிச்சிடணும், ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதை எப்படியாவது இந்த உலகத்துல நம்ம அனுபவிச்சுட்டு தாண்டா போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிற சகோதரர்கள் கொஞ்சம் சில சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணி எடுத்து ஒரு லெவலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவ்வளோதான், சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இன்னைக்கு சனிக்கிழமை, சகோதரர்கள் எல்லாரும் தயாராக இருப்பீர்கள், நிறைய பேர் தயாராக இருப்பீர்கள். ஸோ நம்ம வந்து நேற்று தான் நேற்று முடிச்சிட்டோம், இன்னைக்கு மறுபடியும் பண்ணுறோம் அப்படின்னா இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஒரு வாரமாக சும்மா தானேயா இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கு வீக்கெண்டு தான், ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. மொ முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, பயப்படாதீங்க. முதல்ல ஹெல்த்தான உணவுகளை சாப்பிட்டு உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய பயம்தான் நம்மளுடைய டெஸ்டோஸ்டரான் லெவலையும் நம்மளுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல்னே வச்சுக்கோங்க, டெஸ்டோஸ்டரான் லெவலை அந்த பிரச்சனைகளை, அந்த டெஸ்டோஸ்டரான் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குறதே டென்ஷனும் பயமும் தான், ஸ்ட்ரெஸ்ஸும் தான். ஓகேவா? அது வராமல் இருக்க என்ன பண்ணணும்? ஸ்ட்ரெஸ்ஸும் இதுவும் வராமல் இருக்க என்ன பண்ணணும்? பயங்கிறது ஒன்றும் இல்லாமல் இருந்தால் போதும். இதை பற்றின பயமும் பதட்டமும் படாதீங்க. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க, ஏதாவது விளையாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகே, மனசை சாந்தமாக வச்சுக்கோங்க. அதை விட முக்கியமாக எவனை பார்த்தையும் பொறாமப்படாதீங்க, எவன் மேலேயும் ரொம்ப ஓவராக வெஞ்சன்ஸை வைக்காதீங்க, மனசுக்குள்ள கள்ளத்தை ஒளிச்சு வைக்காதீங்க. அப்படி இருந்தாலே போதும், மனசு ஃப்ரீயாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். ஹெல்த்தாகவும் நான் சாப்பிட மாட்டேன், எந்த ஆக்டிவிட்டீஸும் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீ ஒரு அடிக்காமலே இருந்தாலும் உனக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். Okay okay, done done. மற்றபடி சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். வேற என்ன, ரொம்ப அவசரமாக அந்த வீடியோ வேணும் வேணும்னு சில சகோதரர்கள் கேட்டதுனால போட்டிருக்கேன். தயவு செஞ்சு என்னடா நீ இதை பற்றிலாம் பேச, இதை பற்றி பேசுறதுக்கு நிறைய சகோதரர்கள் இல்லை. ஓகே, மேபி அதை பற்றி பேசுறதுக்கே பயப்படுறாங்களா இல்லை வெட்கப்படுறாங்களா என்னன்னு தெரியல. இதுதான் இது சாதாரண கே எது எதெல்லாமோ பற்றி பேசுகிறாங்க, இதை பற்றி பேசுறதுக்கு இல்லை. இது சொன்னால் ஒரு நாலு பேர் நல்லா இருப்பான்னா அதை பற்றி புரிஞ்சுப்பான். முக்கியமானது, முக்கியமாக டாக்டர்ஸ் இதை வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக பேசணும். ஏதாவது ஒரு டாக்டர் எங்கேயோ நாம் பார்த்துருப்போம். ஆனால் எல்லா மேக்ஸிமம் டாக்டர் இப்படி தான் சொல்கிறாங்க. ஒருத்தன் ஒரு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா டெய்லி அடிங்கன்றாரு, ஒரு டாக்டர் என்னன்னா அடிச்சா செத்த நீ சோலி முடிஞ்சிரா உனக்குன்றாரு. அதனால அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, ஃப்ரீயா இருங்க. ஓகேவா? அவ்வளோதான், டன். பை பாய். நான் உங்கள் rajabaron.